சிம்மம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தோற்ற பொலிவும் கூடும் நாளாக இன்றும் இருக்கும். சிலருக்கு பிற்பகலுக்கு பின் புது பொறுப்புகள் உள்ள நாளாகவும் பணவரவு உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்கள் இன்று சந்திப்பா சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்பவர்களும் பணியில் இருப்பவர்களுக்கும் சாதகமான நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருள் வரவு உள்ள சிறப்பான நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இருக்கும் நாளாக இன்று இருக்கும். சிம்மம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தோற்ற பொலிவும் கூடும் நாளாக இன்றும் இருக்கும். சிலருக்கு பிற்பகலுக்கு பின் புது பொறுப்புகள் உள்ள நாளாகவும் பணவரவு உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்கள் இன்று சந்திப்பா சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்பவர்களும் பணியில் இருப்பவர்களுக்கும் சாதகமான நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருள் வரவு உள்ள சிறப்பான நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இருக்கும் நாளாக இன்று இருக்கும்.